Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான புடலங்காய் சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தும் நல்லா செவந்து வரணும். இப்போ இது கூட ஒரு கப் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து விட்டுட்டு கூடவே அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட காரத்துக்கு நான் ஒரு வரமிளகாவும் ஒரு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினோன்னா இது கூட நான் ஒரு பிஞ்சு புடலங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காய் நல்லா வெந்து வரணும். அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ இது கூட நான் கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை ரொம்ப வதக்க தேவையில்லை. இந்த சூட்டில் இது உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அது வரை இது இருக்கட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம சட்னியை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, உளுந்தும் நல்லா செவந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு நம்ம தாளித்ததை சட்னியில் சேர்த்து விட்டுக்கலாம்.